ஓம் சாந்தி. இன்றைய சாக்கார முரளியிலிருந்து பாபா கூறியுள்ள முக்கியமான கருத்துக்கள். நாள் 14/12/2024, காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களிடம் மன்மனாபவ மத்தியாஜிபவ என்ற கூர்மையான அம்பு இருக்கின்றது. இந்த அம்புகளால் நீங்கள் மாயாவின் மீது வெற்றி அடைய முடியும். கேள்வி: குழந்தைகளுக்கு பாபாவின் உதவி எந்த ஆதாரத்தில் கிடைக்கிறது? குழந்தைகள் பாபாவிற்கு எவ்வாறு நன்றி செலுத்துகிறார்கள்? பதில்: குழந்தைகள் பாபாவை எவ்வளவு அன்போடு நினைக்கிறார்களோ அவ்வளவு உதவி கிடைக்கிறது. அன்போடு பேசுங்கள். தனது தொடர்பை சரியாக வைத்து ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருந்தால் பாபா உதவி செய்து கொண்டே இருப்பார். குழந்தைகள் பாபாவிற்கு நன்றி தெரிவிக்கிறார்கள். பாபா, தாங்கள் பரந்தாமத்தில் இருந்து வந்து தூய்மையில்லாத எங்களை தூய்மையானவர்களாக மாற்றுகிறீர்கள். தங்களிடம் எங்களுக்கு எவ்வளவு சுகம் கிடைக்கிறது. அன்பில் கண்ணீர் கூட வருகிறது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் எல்லோரையும் விட பிரியமானவர்கள். அதே போன்று தாய் தந்தையருக்கும் குழந்தைகள் மிகவும் பிரியமானவர்கள். இப்போது தாயும் நீயே தந்தையும் நீயே என பாபாவை தான் கூறுகிறார்கள். லௌகிக தாய் தந்தையருக்கு இவ்வாறு கூற முடியாது. இந்த மகிமை நிச்சயம் இருக்கிறது. ஆனால் யாருக்கு என்று ஒருவருக்கும் தெரியவில்லை. ஒருவேளை அறிந்திருந்தால் அங்கே சென்றிருப்பார்கள். மேலும் பலரையும் அழைத்து சென்றிருப்பார்கள். ஆனால் நாடகப்படி இப்படித்தான் இருக்கிறது. நாடகம் முடியும் போதுதான் வருகின்றார். முன்பெல்லாம் ஊமை நாடகம் இருந்தது. நாடகம் முடியும் போது அனைத்து நடிகர்களும் மேடையில் நிற்பர். இதுவும் எல்லையற்ற பெரிய நாடகமாகும். சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இவை அனைத்தும் குழந்தைகளின் புத்தியில் இருக்க வேண்டும். இது முழுவதும் சிருஷ்டி சக்கரமாகும். மூலவதனம் சூட்சுமவதனத்தில் சக்கரம் சுழலுவதில்லை. ஓங்காரமானவர் சத்தியமான பெயருடையவர் என பாடப்பட்டு இருக்கிறது. யாருடைய மகிமை? கிரந்தத்தில் சீக்கியர்கள் மகிமை செய்திருக்கிறார்கள். குருநானக் வாக்கு. இப்போது ஓங்காரமானவர் என்பது ஒரே ஒரு நிராகார பரமாத்மாவின் மகிமையாகும். ஆனால் அவர்கள் பரமாத்மாவின் மகிமையை மறந்து குருநானக்கின் மகிமையை செய்கிறார்கள்.
நானக்தான் சத்குரு என்று கூட நினைக்கிறார்கள். உண்மையில் இந்த சிருஷ்டி முழுவதிலும் உள்ள மகிமைகள் அனைத்தும் அவர் ஒருவருக்குத்தான். வேறு யாரையும் மகிமை செய்ய முடியாது. இப்போது பாருங்கள், ஒருவேளை பிரம்மாவின் உடலில் பாபா பிரவேசம் ஆகவில்லை என்றால் இவர் சோழி போன்றவர். இப்பொழுது நீங்கள் சோழியிலிருந்து வைரம் போன்று பரம்பிதா பரமாத்மா மூலம் மாறிக்கொண்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது இது அசுத்தமான உலகம், பிரம்மாவின் உலகமாகும். தூய்மை இல்லாத உலகத்தில் பாபா வரும்போது யார் அவரை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் அவருக்கு பலியாகிறார்கள். இன்றைய உலகில் குழந்தைகள் கூட இருளில் இருக்கிறார்கள். தேவதைகள் எவ்வளவு உயர்வாக இருந்தனர். இப்பொழுது அவர்கள் மறுபிறவி எடுத்து எடுத்து தமோ பிரதானமாகிவிட்டனர். சந்நியாசிகள் கூட முதலில் மிகவும் நன்றாக இருந்தனர், தூய்மையாக இருந்தனர், பாரதத்திற்கு உதவி செய்தனர். பாரதத்தில் ஒருவேளை தூய்மை இல்லை என்றால் முதல் விகாரத்தில் எரிந்து போயிருப்பர். விகாரிகளுக்குத்தான் தூய்மை இல்லாதவர்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மனிதர்களை பாருங்கள், 10-12 குழந்தைகளை பெற்றுக்கொண்டே போகிறார்கள். எந்த விதிமுறையும் இல்லை. சத்தியுகத்தில் குழந்தை பிறப்பதற்கு முன்பே காட்சி கிடைக்கிறது. சத்தியுகத்தில் சரீரம் விடுவதற்கு முன்பே நான் இந்த சரீரத்தை விட்டு குழந்தையாக பிறப்பேன் என காட்சி கிடைக்கிறது. மேலும் ஒரு பிள்ளைதான், அதிகம் கிடையாது. சட்டப்படி நடக்கிறது, நிச்சயம் வளர்ச்சி ஏற்படுகிறது. ஆனால் அங்கு விகாரம் கிடையாது. நிறைய பேர் அங்கு குழந்தைகள் எப்படி பிறக்கும் என்று கேட்கிறார்கள். அங்கு யோக பலத்தினால் அனைத்து வேலைகளும் நடக்கிறது என கூற வேண்டும். நாம் யோக பலத்தினால்தான் சிருஷ்டியின் ராஜ்யத்தை அடைகிறோம். உடல் பலத்தினால் சிருஷ்டியின் ராஜ்யம் கிடைக்காது. ஒருவேளை கிறிஸ்துவர்கள் தங்களுக்குள் இணைந்துவிட்டால் இந்த முழு சிருஷ்டியின் ராஜ்யத்தை அடையலாம். ஆனால் தங்களுக்குள் இணைய மாட்டார்கள், சட்டம் இல்லை. ஆகவேதான் இரண்டு பூனைகள் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்கிறது. வெண்ணெய் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. கிருஷ்ணரின் வாயில் வெண்ணெய் காட்டப்பட்டுள்ளது. இந்த சிருஷ்டி என்பதே வெண்ணெய் ஆகும். இந்த யோக பலத்தின் சண்டைதான் சாஸ்திரங்களில் காட்டப்பட்டு இருக்கிறது. மற்றபடி உடல் வலிமை கிடையாது என தந்தை கூறுகின்றார். ஆனால் அவர்கள் இம்சை நிறைந்த போரை சாஸ்திரங்களில் காண்பித்து விட்டனர். அவைகளோடு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
பாண்டவர்கள் கௌரவர்களின் போர் இல்லை. பல தர்மங்கள் 5000 வருடங்களுக்கு முன்பு இருந்தது. அவர்கள் தங்களுக்குள் சண்டையிட்டு அழித்து கொண்டனர். பாண்டவர்கள் தேவ தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்தனர். இது யோக பலமாகும். இதன் மூலம் சிருஷ்டியின் ராஜ்யம் கிடைக்கிறது. மாயாஜித் ஜெகத்ஜித் ஆகிறார்கள். சத்தியுகத்தில் மாயை ராவணன் கிடையாது. அங்கே ராவணனின் பூதத்தை செய்து எரிக்க மாட்டார்கள். பூதத்தை எப்படியெல்லாம் உருவாக்குகிறார்கள்? இவ்வாறு யாரும் அசுரர்கள் இருக்க மாட்டார்கள். 5 விகாரங்கள் பெண்களுக்குள்ளும் இருக்கிறது, 5 விகாரங்கள் ஆண்களுக்குள்ளும் இருக்கிறது. இதை கூட புரிந்து கொள்ளவில்லை. அவற்றை ஒன்றாக இணைத்து 10 தலை ராவணனாக உருவாக்கி இருக்கிறார்கள். விஷ்ணுவிற்கு கூட 4 புஜங்களை கொடுத்திருக்கிறார்கள். மனிதர்கள் இந்த பொதுவான விஷயத்தை கூட புரிந்து கொள்வதில்லை. மிகப்பெரிய ராவணனை உருவாக்கி இருக்கிறார்கள். மிகவும் அன்பான குழந்தைகளுக்கு எல்லையற்ற தந்தை புரிய வைக்கின்றார். எப்பொழுதும் தந்தைக்கு குழந்தைகள் மீது வரிசை கிரமத்தில் அன்பு இருக்கும். சிலர் மீது அன்பு அதிகமாக இருக்கும், சிலர் மீது அன்பு சற்று குறைவாக இருக்கும். எவ்வளவு செல்லமான பிள்ளையாக இருப்பாரோ அவ்வளவு அதிகமான அன்பு இருக்கும். இங்கு கூட யார் சேவையில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ, இரக்க மனமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது அன்பு அதிகமாக இருக்கும். பக்தி மார்க்கத்தில் கூட இரக்கம் காட்டுங்கள் என கேட்கிறார்கள் அல்லவா? கடவுளே இரக்கம் காட்டு. ஆனால் நாடகத்தை பற்றி யாரும் அறியவில்லை. எப்பொழுது மிக மிக தமோ பிரதானமாக ஆகிறார்களோ அப்போதுதான் பாபா வரக்கூடிய நிகழ்ச்சியும் ஏற்படுகிறது. ஈஸ்வரன் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யலாம் அல்லது எப்போது விரும்புகிறாரோ அப்போது வரலாம் என்பது கிடையாது. ஒருவேளை அப்படிப்பட்ட சக்தி இருந்திருந்தால் பிறகு ஏன் அவ்வளவு திட்டு, ஏன் அவ்வளவு வனவாசம் கிடைத்தது? இந்த விஷயங்கள் மிகவும் குப்தமாக இருக்கிறது. கிருஷ்ணருக்கு திட்டு கிடைத்திருக்க முடியாது. பகவான் இவ்வாறு செய்ய முடியாது என கூறுகின்றார்கள். ஆனால் விநாசம் நடந்துதான் ஆக வேண்டும். பிறகு காப்பாற்றுவதற்கான விஷயமே இல்லை. அனைவரும் வீட்டிற்கு திரும்பி போக வேண்டும். ஸ்தாபனை விநாசம் செய்விக்கின்றார் என்றால் நிச்சயமாக பகவான் இருப்பார் அல்லவா? பரமபிதா பரமாத்மா எதை ஸ்தாபனை செய்கின்றார்? கீதையின் பகவான் யார் என்ற முக்கியமான விஷயத்தை கேளுங்கள். முழு உலகமும் இதில் குழப்பமடைந்திருக்கிறது. அவர்கள் மனிதனின் பெயரை போட்டுவிட்டார்கள். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை பகவானை தவிர வேறு யாரும் ஸ்தாபனை செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பொழுது கீதையின் பகவான் கிருஷ்ணர் என்று எப்படி கூறுகிறீர்கள்?
விநாசம் மற்றும் ஸ்தாபனை செய்வது யாருடைய வேலை? கீதையின் பகவானை மறந்து கீதையே தவறாக்கிவிட்டனர். இது மிக பெரியதிலும் பெரிய தவறாகும். இன்னொன்று, ஜெகநாத்புரியில் மிகவும் மோசமான சித்திரங்களை வைத்திருக்கின்றனர். இந்த மோசமான சித்திரங்களை வைப்பதற்கு அரசாங்கமே தடை விதிக்கிறது. இதையும் புரிய வைக்க வேண்டும். இந்த கோவில்களில் யாருடைய புத்தியிலும் இந்த விஷயங்கள் தோன்றுவதில்லை. இந்த விஷயங்களை தந்தையே உட்கார்ந்து புரிய வைக்கின்றார். பாபா கூறுகின்றார், பாருங்கள், குழந்தைகள் எவ்வளவு உறுதிமொழி கடிதங்கள் எழுதுகின்றார்கள். இரத்தத்தினால் கூட எழுதுகிறார்கள். ஒரு முறை கிருஷ்ணருக்கு ரத்தம் வந்தபோது திரௌபதி தனது ஆடையை கிழித்து கட்டினார் என்பது கதை இருக்கிறதல்லவா? இது அன்பு அல்லவா? உங்களுக்கு சிவபாபா மீது அன்பு இருக்கிறது. இவருக்கு ரத்தம் வரலாம், அதாவது பிரம்மா பாபாவுக்கு. இவருக்கு துக்கம் ஏற்படலாம். சிவபாபாவிற்கு ஒருபோதும் துக்கம் ஏற்படாது. ஏனென்றால் அவருக்கு உடல் என்று கிடையாது. ஒருவேளை கிருஷ்ணருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் துக்கம் ஏற்படும் அல்லவா? பிறகு அவரை எப்படி பரமாத்மா என்று கூறுவது? நான் சுக துக்கத்திலிருந்து விடுபட்டு இருக்கின்றேன். ஆம், நான் வந்து குழந்தைகளை சதா சுகமுடையவர்களாக மாற்றுகிறேன். சதா சிவன் என்று போற்றப்படுகின்றது. சதாசிவன் சுகத்தை அளிப்பவர் என்று கூறுகின்றார்கள். என்னுடைய இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகள் யார் நல்லவர்களோ, யார் ஞானத்தை கடைபிடித்து தூய்மையாக இருக்கிறார்களோ, உண்மையான யோகி மற்றும் ஞானிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். லௌகீக தந்தைகளுக்கு கூட சிலர் நல்ல குழந்தைகளாகவும் சிலர் கெட்ட குழந்தைகளாகவும் இருக்கிறார்கள். குலத்தின் பெயரை களங்கப்படுத்துபவர்கள் இருக்கிறார்கள். இங்கேயும் அவ்வாறு இருக்கிறார்கள். பாபா சொல்றாரு, வியக்கத்தக்க வகையில் குழந்தைகள் ஆகிறார்கள், கேட்கிறார்கள், பிறகு கூறுகிறார்கள், பிறகு பிரிந்து வெளியே சென்று விடுகிறார்கள். ஆகவேதான் நிச்சய பத்திரம் எழுத வைக்கப்படுகிறது. பிறகு அவர்கள் எழுதி கொடுத்ததை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இரத்தத்தினால் கூட எழுதி கொடுக்கின்றார்கள். இரத்தத்தினால் எழுதி உறுதிமொழி எடுக்கிறார்கள். இன்றோ சத்தியம் கூட செய்கிறார்கள். ஆனால் அது பொய் சத்தியம். ஈஸ்வரன் எதிரில் இருக்கின்றார் என்றால் இவரும் ஈஸ்வரன்தான், நானும் ஈஸ்வரன்தான், உறுதி செய்கிறேன். இப்பொழுது நடைமுறையில் நம்மிடம் இருக்கிறார் என அறிகிறார்கள். பாபா கூறுகின்றார், இந்த கண்கள் என்ற ஜன்னல்களினால் பார்க்கின்றார். இது பிறருடைய சரீரமாகும். லோனாக பெற்றிருக்கின்றார். பாபா வாடகைக்கு குடியிருப்பவர் ஆவார். வீட்டை பயன்படுத்துவார்கள் அல்லவா? நான் இந்த உடலை பயன்படுத்துகிறேன் என பாபா கூறுகின்றார். பாபா இந்த ஜன்னல்களினால் பார்க்கின்றார். பாபா முன்னாலேயே இருக்கின்றார். ஆத்மா நிச்சயமாக உடலினால் தான் வேலை செய்கிறது. நான் வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக கூறுவேன் அல்லவா? உடலை பயன்படுத்துகின்றார் என்றால் நிச்சயமாக வாடகை கூட கொடுக்க வேண்டியிருக்கும். பாபா கூறுகின்றார், குழந்தைகளாகிய நீங்கள் இச்சமயம் நரகத்தை சொர்க்கமாக மாற்றக்கூடியவர்கள். நீங்கள் பிரகாசத்தை அளிக்கக்கூடியவர்கள், எழுப்பக்கூடியவர்கள். மற்ற அனைவரும் கும்பகர்ண உறக்கத்தில் தூங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் தாய்மார்கள் எழுப்புகிறீர்கள், சொர்க்கத்திற்கு அதிபதியாக்குகிறீர்கள். இதில் பெரும்பான்மையான பங்கு தாய்மார்களுடையதாகும். ஆகவேதான் வந்தே மாதரம் என்று கூறப்படுகிறது. பீஷ்ம பிதாமகர் போன்றவர்களுக்கு கூட நீங்கள் தான் அம்பு எய்துகிறீர்கள். மன்மனாபவ மத்யாஜி பவ என்ற அம்பு எவ்வளவு எளிமையாக இருக்கிறது. இந்த அம்புகளினால்தான் நீங்கள் மாயையை வெற்றி அடைகிறீர்கள். நீங்கள் ஒரு பாபாவின் நினைவில் ஒருவருடைய ஸ்ரீமத் படிதான் நடக்க வேண்டும். பாபா உங்களுக்கு இப்படிப்பட்ட உயர்ந்த கர்மத்தை கற்பிக்கின்றார். இதனால் 21 பிறவிகளுக்கு ஒருபோதும் தீய கர்மங்கள் நடக்காது. நீங்கள் சதா ஆரோக்கியமானவராக, சதா செல்வந்தர்களாக மாறுகின்றீர்கள். பல முறைகள் நீங்கள் சொர்க்கத்திற்கு அதிபதியாகி இருக்கிறீர்கள். ராஜ்யத்தை அடைந்துள்ளீர்கள், பிறகு இழந்துள்ளீர்கள். நீங்கள் பிராமண குல பூஷணர்கள்தான் ஹீரோ ஹீரோயின் பாகத்தை நடிக்கிறீர்கள். நாடகத்தில் குழந்தைகளாகிய உங்களின் பாகம் எல்லோரையும் விட உயர்ந்தது. இவ்வாறு உயர்ந்தவர்களாக மாற்றக்கூடிய தந்தையுடன் மிகுந்த அன்பு வேண்டும். பாபா தாங்கள் அதிசயம் செய்துள்ளீர்கள். மனதிலோ எண்ணத்திலோ கூட நாங்கள் நாராயணனாக இருந்தோம் என்பது தெரியாது. நீங்களே நாராயணன் மற்றும் லட்சுமியாக தேவி தேவதைகளாக இருந்தீர்கள். பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து அசுரர்களாக ஆகிவிட்டீர்கள் என பாபா கூறுகின்றார். இப்போது மீண்டும் முயற்சி செய்து சொத்தை அடைகிறீர்கள். யார் எவ்வளவு முயற்சி செய்கிறார்களோ சாட்சாத்காரம் கிடைத்து கொண்டே இருக்கின்றது.
ஒரு பாபாதான் ராஜயோகத்தை கற்பித்தார். உண்மையிலும் உண்மையான சகஜ ராஜயோகத்தை இப்பொழுது நீங்கள் கற்பிக்க முடியும். பாபாவின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுப்பதே உங்களுடைய கடமையாகும். அனைவரும் ஏழைகளாகிவிட்டனர். இந்த விஷயங்களை கூட போன கல்பத்தில் புரிந்து கொண்டே கோடியில் ஒரு சிலரே புரிந்து கொள்வர். முழு உலகத்தில் மிக பெரிய முட்டாளை பார்க்க வேண்டும் என்றாலும் இங்கே பாருங்கள் என பாபா புரிய வைக்கின்றார். பாபாவிடமிருந்து 21 பிறவிகளுக்கு சொத்து கிடைக்கின்றது. அவரையே விவாகரத்து செய்து விடுகின்றனர். இதுவும் நாடகத்தில் நிச்சயிக்கப்பட்டு இருக்கிறது. பாபா சொல்றாரு, இப்பொழுது நீங்களே ஈஸ்வரனின் வாரிசு. பிறகு தேவதை, சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரனின் வாரிசுகளாகி ஆகின்றனர். இப்பொழுது அசுரனின் வாரிசிலிருந்து ஈஸ்வரனின் வாரிசாக மாறியிருக்கிறீர்கள். பாபா பரந்தாமத்திலிருந்து வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக மாற்றுகிறார் என்றால் எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். பக்தி மார்க்கத்தில் கூட நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். துக்கத்தில் யாரும் நன்றி செலுத்துவதில்லை. இப்பொழுது உங்களுக்கு எவ்வளவு சுகம் கிடைக்கிறது எனும்போது எவ்வளவு அன்பு ஏற்பட வேண்டும். நாம் பாபாவிடம் அன்போடு பேசினால் ஏன் கேட்க மாட்டார்? தொடர்பு இருக்கின்றதல்லவா? இரவு எழுந்து பாபாவுடன் பேச வேண்டும். பாபா தனது அனுபவத்தை தெரிவித்து கொண்டே இருக்கின்றார். நான் மிகவும் நினைக்கின்றேன், பாபாவின் நினைவில் கண்ணீர் கூட வந்து விடுகிறது. நான் எப்படி இருந்தேன், பாபா எப்படி மாற்றி இருக்கின்றார்? அப்படியே ஆகட்டும், நீங்களும் அவ்வாறே மாறுகின்றீர்கள். யோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பாபா உதவியும் செய்கின்றார். தானாகவே கண்கள் திறக்கும், கட்டில் அசைந்து ஆடும். பாபா பல பேரை எழுப்பியிருக்கின்றார். எல்லையற்ற தந்தை எவ்வளவு இரக்கம் காட்டுகின்றார். நீங்கள் இங்கே ஏன் வந்துள்ளீர்கள்? எதிர்காலத்தில் ஸ்ரீ நாராயணனை மணப்பதற்கான பாடத்தை பெற வந்துள்ளோம், அல்லது ஸ்ரீ லட்சுமியை மணப்பதற்காக இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்று கொண்டே இருக்கின்றோம் பாபா என கூறுவீர்கள். எவ்வளவு அதிசயமான பள்ளிக்கூடம், எவ்வளவு அதிசயமான விஷயங்கள். மிக பெரியதிலும் பெரிய யூனிவர்சிட்டி ஆகும். ஆனால் இறைவனின் யூனிவர்சிட்டி என்ற பெயர் வைக்க அனுமதி அளிக்க மாட்டார்கள். ஒரு நாள் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி என நிச்சயம் கூறுவார்கள். பாபா தனது கண்களில் வைத்து உங்களை படிக்க வைக்கின்றார். உங்களை சொர்க்கத்தில் சேர்த்து விடுவேன் என கூறுகின்றார். இப்படிப்பட்ட தந்தையுடன் எவ்வளவு பேச வேண்டும்.
பிறகு பாபா நிச்சயம் உதவி செய்வார். யாருடைய தொண்டை அடைபட்டு இருக்கிறதோ அவர்களுடைய பூட்டை திறந்து விடுவார். இரவு நினைக்கும் பொழுது மிகவும் ஆனந்தமாக இருக்கும். பாபா தனது அனுபவத்தை தெரிவிக்கின்றார். நான் அமிர்த வேளையில் எப்படி பேசுகிறேன்? எச்சரிக்கையாக இருங்கள் என பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். குலத்தை கலங்கப்படுத்தக்கூடாது. 5 விகாரங்களை தானமாக கொடுத்துவிட்டு பிறகு திரும்ப எடுக்கக்கூடாது. நல்லது. தாரணிக்கான முக்கிய சாரம். பாபாவிற்கு பிரியமானவராகி இரக்க மனமுடையவராகி சேவையில் ஈடுபட வேண்டும். தகுதியான குழந்தையாகி கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவராகி உண்மையான யோகி மற்றும் ஞானி ஆக வேண்டும். 2. அமிர்த வேளையில் எழுந்து பாபாவிடம் மிகவும் இனிமையிலும் இனிமையாக பேச வேண்டும். பாபாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும். பாபாவின் உதவியை அனுபவம் செய்வதற்கு மிகவும் அன்பான தந்தையை மிகவும் அன்போடு நினைக்க வேண்டும். வரதானம். சதா ஊக்க உற்சாகத்தில் இருந்து மனதால் குஷியின் பாடல் பாடக்கூடிய அழிவற்ற அதிர்ஷ்டசாலி ஆகுக. அதிர்ஷ்டசாலி குழந்தைகளாகிய நீங்கள் அழிவற்ற விதியினால் அழிவற்ற வெற்றிகளை அடைகிறீர்கள். உங்களுடைய மனதிலிருந்து சதா ஆஹா ஆஹா என்ற குஷியின் பாடல் இசைத்து கொண்டே இருக்கிறது. ஆஹா பாபா, ஆஹா அதிர்ஷ்டம், ஆஹா இனிமையான பரிவாரம், ஆஹா சிரேஷ்ட சங்கமிக இன்பகரமான சமயம். ஒவ்வொரு கர்மமும் ஆஹா ஆஹா ஆகும். ஆகையினால் நீங்கள் அழிவற்ற அதிர்ஷ்டசாலி ஆவீர்கள். உங்களுடைய மனதில் ஒருபொழுதும் ஏன் நான் என்பது வரவே முடியாது. ஏன் என்பதற்கு பதிலாக ஆஹா ஆஹா என்ற வார்த்தை மற்றும் நான் என்பதற்கு பதிலாக பாபா பாபா என்ற வார்த்தை தான் வருகின்றது. ஸ்லோகன்: என்ன சங்கல்பம் செய்கிறீர்களோ அவற்றில் அழிவற்ற அரசாங்கத்தின் முத்திரை பதித்து விட்டீர்கள் என்றால் அது உறுதியானதாக ஆகிவிடும். ஓம் சாந்தி.